இன்றைக்கி பாண்டிக்கு போகிற வேலை நிறைய இருக்கா, அதனால் பாப்பா டியூஷன் முடிச்சு இப்போ தான் வந்து அவளை கிளப்பி விட்டுட்ருக்கேன். நாங்கள் எல்லாம் சேர்ந்தா பாண்டிக்கு வந்து போகிறோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்துனா நிறைய பேர் கிடையாதுங்க, மூணே மூணு பேர் தான். என் பொண்ணும் நானும் என் வீட்டுக்கார் மட்டும்தான். பூ வந்து எங்கள் மாமியார் வந்து கட்டி கொடுத்தாங்களா, அதையும் வச்சுக்கிட்டேன். என்னோட அபயாஸ் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் இன்னும் லான்ச் பண்ணாமல் இருக்கேன். ஒரு நாள் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது எடுத்துகிட்டு வந்து 3 மாதம் கிட்ட ஆகுது. ஷேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்க. முட்டை மிட்டாய் கொஞ்சமாக இருக்குன்னாங்களா அம்மா, அதையும் எடுத்துக்கிட்டேன். இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நட்ஸில் தான் வந்து பண்ணேன். மைதாவும் ஆட் பண்ணல, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எதுவுமே போடாமல் வெறும் ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் போட்டு எனக்குன்னு பண்ண பிஸ்கெட் அது. என் வீட்டில் ஒரு ஆள் கூட அந்த பிஸ்கெட்டை தொடவே இல்லை. ஏன்னா அவங்களுக்குலாம் சர்க்கரை கொட்டி பண்ணால் தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் சாப்பிடவே வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன் சொல்லிட்டு நானே டெய்லியும் ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்ததும் அவங்க பேத்தியை ஃபஸ்ட்டு தூக்கிக்கிட்டாங்க. நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்தேன். உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மலாட்டை பயிர் வேறு அம்மா வந்து டெய்லியும் அந்த அண்ணாண்டு தான் வாங்குவாங்க. சூடாக வந்து அந்த மண்ணில் போட்டு வறுத்து கொடுப்பாங்களா, அதையும் சாப்பிட்டுட்டு நேராக வந்து ட்ரெக்கிங் பேக் வாங்கலாம் சொல்லிட்டு வந்தோம். அந்த அண்ணன் வந்து கடையில் இல்லை, 2-3 கடையில் பார்த்தோம். ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த அண்ணன் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம், டைம் இருந்துச்சு. அதனால் வெளியில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் சொல்லிட்டு வந்தோம். இது fish finger வந்து நல்லாயிருக்கும், நல்லா சூடாக வந்து போட்டு கொடுப்பாங்க. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஐஸ்கிரீம் வந்து கேட்டிருந்தா. அதிகமாக ஐஸ்கிரீம்லாம் கொடுக்க மாட்டேன். இப்போ தான் வந்து பாண்டிக்கு வந்தோமா சார், அதனால் வாங்கி கொடுத்தேன். இந்த அண்ணன் கடைக்கும் வந்தேன். வந்தது ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு ட்ரெக்கிங் பேக்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.